ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சின்னு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தனாவை தான் காட்டுறாங்க. தனா கிட்ட கார்த்தி வந்து அதாவது ரொம்பவே வந்து மோசமாக நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால தனாவுக்கு ரொம்பவே எரிச்சலாக இருக்குது. ஒரு கட்டத்தில் நீ வந்து ப்ராக்டிஸே எனக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு கோவத்தோட போகவும் இங்கே பார்த்தோம்னா ரகுராமை தான் காட்டுறாங்க. ரகுராம் கிட்ட வந்து சிவா வந்து அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாருங்கண்ணா பேப்பரில் நம்ம தனாவோட ஃபோட்டோ வந்திருக்குது, அவள் அந்த போட்டியில் கலந்துக்க போகிறாளா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ரகுராம் வந்து அந்த பேப்பரை பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகி வந்ததுமே உடனே ரகுராம் வந்து கோவத்தில் இருக்கிற மாதிரி காட்டிக்கவும் அப்போ ஜானகி வந்து சொல்கிறாங்க, ஏங்க அதாவது நம்ம பொண்ணு வந்து இந்த மாதிரிக்கு இந்த போட்டியில் கலந்துக்க போறா, உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும், ஆனால் அதை நீங்கள் வெளிக்காட்டாமல் இருந்துட்டு இருக்கிறீங்களே, உங்களுடைய கோபம் கொஞ்சம் கூட குறையவே செய்யாது அப்படிங்கும்போது அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, இங்கே பாரு என் கோபம் கொஞ்சம் கூட குறையாது, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லும் போது இங்கே பாருங்க என்ன இருந்தாலும் சரிதான், உங்கள் பொண்ணு உங்கள் மனசில் இருக்கிறா, எந்த அளவுக்கு இருக்கிறான்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். உங்கள் பொண்ணு மேலே கோபம் இருக்கிற மாதிரிக்கு நீங்கள் வெளிப்படையாக நடிக்கிறீங்களே தவிர உண்மையிலேயே உங்கள் பொண்ணு மேலே நீங்கள் எந்த அளவுக்கு பாசம் வச்சுருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கவும் இப்போ ரகுராம் சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ என்ன சொன்னாலும் சரிதான் அப்படிங்கவும் இங்கே பாருங்க நீங்கள் என்ன சொன்னாலும் நீங்கள் சரிதான், அதாவது நம்ம பொண்ணுங்க அவள் இந்த போட்டியில் ஜெயிக்கணும், அவள் கூடி சீக்கிரமே இந்த வீட்டுக்கு வரணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன் அப்படிங்கும்போது உடனே ரகுராம் வந்து சொல்கிறாங்க, நம்ம பொண்ணு எப்போனாலும் இந்த வீட்டுக்கு வரலாம், ஆனால் அவன் கூட இருக்கிறான் ஒருத்தன் அவனை விட்டுட்டு அவன் வரணும் அப்படின்னு சொல்லவும், என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, என்ன இருந்தாலும் சரிதான் கதிர் நம்மளுடைய வீட்டு மாப்பிள்ளைங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படிலாம் நீங்கள் பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை, கூடிய சீக்கிரத்துமே உங்கள் மனசு ஒரு நாள் மாறதான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அப்போ ரகுராம் வந்து ரொம்பவே கோபத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் சரிதான், தானா நம்மளை விட்டுட்டு போயிட்டா, அது மட்டும் இல்லாமல் அவள் என்னைக்காவது நம்ம வீட்டுக்கு வருவான்னு சொல்லி நம்ம நம்பிக்கையோடு இருந்துட்டு இருக்கோம், ஆனால் அவள் வந்து நம்ம மேலே எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கிறாளோ இல்லையோ, ஆனால் கதிர் மேலே அந்த அளவுக்கு அவன் நம்பிக்கை வச்சிருக்கிறா, அதனால தான் அவனை விட்டுட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருந்தும் அவங்க அந்த பேப்பரை பார்த்துட்டு அவங்க சந்தோஷப்படுறாங்க. தானா அந்த போட்டியில் கண்டிப்பாக அவ ஜெயிச்சே தீருவா அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணை பற்றி எனக்கு தெரியாது அப்படின்னு ரகுராம் இந்த மாதிரிக்கு அவங்க நினச்சி தன்னுடைய பாசத்தால் வந்து அதாவது ரகுராம் வந்து என்னதான் கோவத்தோடு இருந்தாலும் சரிதான், ஆனால் தனா மேல இருக்கிற பாசம் அது உண்மையாகவே இருக்குது, அது கொஞ்சம் கூட குறையாம அவங்களுடைய கோபம் எல்லாமே கதிர் மேலே தான் இருக்குது. கதிர் வந்து கதிரை பற்றி எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க என்னைக்கு புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து தனா வந்து அவங்க அதாவது இந்த கார்த்தி வந்து இந்த மாதிரிலாம் பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கிறான், சரி நம்ம கதிருக்கு ஃபோன் பண்ணலாம்னு சொல்லிட்டு கதிருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கதிர் ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கவும் அடுத்தது மாயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மாயாவும் ஃபோன் எடுக்கலன்னு உடனே என்னது யாருக்கு ஃபோன் பண்ணாலும் எடுக்காமல் இருக்கிறாங்க, இவனால நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தனா பார்த்தோம்னா அவங்க நேராக ரூமுக்கு போயிருந்தாங்க. அப்போ வந்து அங்கே கார்த்தி அங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு வரவும் அப்போ தனா எந்த ரூமில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க அந்த நம்பர் சொல்கிறாங்க. எனக்கு அதுக்கு பக்கத்து ரூம்லேயே போடுங்க அப்படிங்கும்போது என்ன சார் உங்களுக்கு வேற ரூமு போட்டிருக்கிறோம் அப்படிங்கும்போது அதெல்லாம் இல்லை எனக்கு பக்கத்து ரூமே போடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் அந்த ரூமை போட்டு கொடுக்குறாங்க.
அப்போ வந்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து தனாவுக்கு திரும்பவும் ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாரு தனா, உன்னுடைய பக்கத்து ரூமில் தான் நான் இருந்துட்டு இருக்கிறேன், நீ என்னை பார்க்கறதுக்காக இப்போ உடனே வரணும் அப்படிங்கிறாங்க. நீ போட்டியில் ஜெயிக்கணும்னா என்னை பார்க்கறதுக்காக வந்தால் மட்டும்தான் நீ போட்டியில் நீ ஜெயிக்க முடியும், இல்லைன்னா நீ ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே தனா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து புவனேஸ்வரி வந்து கதிரை வந்து அந்த ஏஜென்சிலேயே உட்கார வச்சிருக்கிறாங்க. அப்போ சில ஆபீசர்களெல்லாம் அனுப்பி செக் பண்ணுற மாதிரிக்கு அவங்க வந்து சொல்லவும் அவங்களும் வந்து செக் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, கதிர் அதாவது நான் சொல்கிறத கேளுங்க, இங்கே எல்லாமே ஃபைலெல்லாம் கரெக்டாக தானே இருக்குது, அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்காக தேவையில்லாம இந்த மாதிரி என்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க அப்படிங்கவும் அந்த நேரத்தில் கார்த்தி வந்து அங்கே ஒருத்தர் வேலை செய்தார்ல அவருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அந்த கதிர் என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, சார் அவர் வந்து ஒவ்வொருத்தட்டையாட்டு கெஞ்சிட்டு இருக்கிறாரு, என்னை தயவு செய்து வந்து இங்கேருந்து விட்டுருங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்காரு அப்படிங்கவும், அப்படியா நீ வீடியோ காலில் வா, அவனை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வீடியோ காலில் வராங்க. அப்போ வந்து கதிர் வந்து இவங்கெல்லாம் ஆபீசர்கள்னு சொல்லிக்கிட்டு அவங்க கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கார்த்தி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த கதிர் கெஞ்சுறதை பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து கார்த்தி வந்து அந்த ஆள்கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு நான் சொல்ற வரைக்கும் அந்த ஆபீசர்கள் எல்லாமே வந்து அங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது எவ்வளோ நேரம் தான் சமாளிக்கிறதுக்கு அப்படின்னு அவங்க கேட்கும்போது, எங்க பாரு எப்படியாவது நீ சமாளிச்சு தான் தீரணும், அதனால அவங்க எல்லாருமே அங்கே தான் இருக்கணும், இருந்துட்டு அந்த கதிரை வந்து வெளிவிடவே கூடாது நான் சொல்ற வரைக்கும் அப்படிங்கிறாங்க. உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து அங்கே பார்த்தோம்னா தனா வந்து மாயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்பவும் ஃபோன் எடுக்கல. அப்போ மாயா வந்து பார்க்குறாங்க. பார்த்தோம் வந்து அதாவது தனா இத்தனை மிஸ்கால் பண்ணியிருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மாயா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்ன தனா இத்தனை ஃபோன் பண்ணியிருக்கிற, நான் ஃபோனை கவனிக்கல, சார்ஜ் போட்டிருந்தேன் அப்படிங்கும்போது உடனே வந்து தனா வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு பயமாக இருக்குது, நீ சீக்கிரமாக வா அப்படின்னு சொல்லவும் நான் கதிர்க்கும் ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறேன், கதிரும் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படிங்கவும் இது கெட்டதுமே மாயா வந்து ஏதோ ஒரு சதித்திட்டம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. தனா நீ கவலைப்படாத, அங்கே நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு மாயா பார்த்தோம்னா தனா இருக்கிற ரூமுக்கு அங்கே வராங்க. அப்போ உடனே வந்து தனா வந்து அவங்க சொல்றாங்க, மாயா எனக்கு பயமா இருக்குது, எப்படியாவது இந்த போட்டியில நான் ஜெயிக்கணும், ஆனால் அந்த கார்த்தி விட மாட்டான் போலுக்கு, அதே மாதிரிக்கு கதிருக்கு அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியல, அவன் ஃபோனு சுவிட்ச் ஆஃப் பண்ணி இருக்குது, அவன் இவ்வளோ நேரமெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்க மாட்டான் அப்படிங்கவும் உடனே வந்து மாயா வந்து தனா கிட்ட சொல்றாங்க, தனா நீ கவலைப்படாத, நீ ஜாக்கிரதையே இரு, நான் என்னன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லும் போது இந்த கார்த்திக்கு ஃபர்ஸ்ட் ஒரு செக் வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சிவாவையும் மணியும் வந்து போலீஸ்காரங்க மாதிரிக்கு அவங்க நடிக்க அனுப்பி விடுதாங்க. அப்போ கார்த்தி இருக்கிற ரூமுக்கு அவங்க வரவும் உடனே அவங்களும் வந்து உண்மையான போலீஸ் தான் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு எதுக்காக வந்திருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. உடனே வந்து உன்னை போட்டு நல்லா வெளுத்து வாங்குறதுக்காக தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து கார்த்தி போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. கார்த்தி போட்டு அடிச்சு அவங்க ரெண்டு பேரும் இழுத்துட்டு போயிருந்தாங்க. இழுத்துட்டு போய் ஒரு ரூம்ல கொண்டு அடைச்சி வச்சிருந்தாங்க. அடுத்ததான் எங்கே பார்த்தோம்னா வந்து கதிரை பார்க்கறதுக்காக அங்கே வாராங்க. அப்போ கதிர் இருக்கிற நிலைமையை அவங்க புரிஞ்சுக்கிட்டுதாங்க. ஓஹோ இவங்கெல்லாம் வந்து உண்மையான ஆபீசர்கள் மாதிரிக்கு தெரியல, இது எல்லாம் புவனேஸ்வரியும் கார்த்தி போட்டு திட்டமாக தான் இருக்குது, கதிரை வந்து அதாவது தனா பக்கத்தில் நெருங்க விடாமல் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரிக்கெல்லாம் அவங்க பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து ஆபீசர் கணக்கு அங்கே வராங்க. வந்ததுமே இவங்க மூணு வந்து பயங்கரமாக வந்து இங்கிலீஷ்லேயே பேசவும் அவங்க எல்லாரும் ஐயோ இவங்க உண்மையான ஆபீசரே வந்திருக்காங்க போலுக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து தொண்டைக்கான துணியங்கன்னு ஓடி இருந்தாங்க.
அடுத்து பார்த்தோம்னா அவங்க மாயா வந்து அவங்க கதிர்கிட்ட சொல்கிறாங்க, டேய் நான் தாண்டா வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கதிரப்பம் கேட்டுட்டு இருக்கிறாங்க, வந்தவங்களாம் உண்மையான ஆபீசர்கள் கிடையாது அப்படிங்கும்போது இது எல்லாமே புவனேஸ்வரி கார்த்தி சேர்ந்து போட்டு திட்டண்டா அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே கதிர் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ தனாவுக்கு ஏதாவது ஆபத்தா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் அந்த கார்த்தியால் வந்தது தான் ஆபத்து, ஆனால் நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வா நம்ம போகலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா அவர் வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாரு. அதாவது இந்த ஏஜென்சியில் ஒருத்தவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்களா, அவங்க வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் கார்த்திக் ஃபோனை எடுக்கவே இல்லை. என்னது இங்கே இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டு ஃபோன் பண்ணிலாம் சொல்லலான்னு பார்த்தாக்கி ஃபோன் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவும் கதிரும் வந்து அவங்க தனா விளையாடுறதுக்காக வந்து போட்டியில் வந்து ஜெயிக்கணும்னு சொல்லிக்கிட்டு தனா அழைச்சிட்டு நேராக அங்கே போகிறாங்க. அப்போ தனா வந்து போட்டியில் வந்து விளையாடுறதுக்காக வரும்போது தனா வந்து சொல்கிறாங்க, நான் சரியாக கூட நான் ப்ராக்டிஸ் பண்ணவே இல்லை, இந்த கார்த்தியால் எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, நான் தோற்று போயிடுவேன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கும்போது என்ன தனா நீ இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு கதிரும் மாயாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து தனா வந்து கேட்குறாங்க, ஏன் கதிர் நான் ஃபோன் பண்ணிட்டே இருந்தேன், நீ சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருந்தேன் அப்படிங்கும்போது அதெல்லாம் பெரிய கதை, நான் அப்புறமா நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து தனாட்ட வந்து மாயா சொல்கிறாங்க, அங்கே பாரு தனா, நீ பெரியப்பாவை வந்து மனசில் நினச்சிக்கோ, நீ இந்த போட்டியில் நீ ஜெயிச்சே ஆகணும், கண்டிப்பாக வந்து பெரியப்பா நீ போட்டியில் ஜெயிக்கணும்னு சொல்லி தான் அவர் ஆசைப்படுவார், அதனால இந்த போட்டியில நீ கண்டிப்பாக நீ ஜெயிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ தனா வந்து சொல்கிறாங்க, நான் சரியாக ப்ராக்டிஸ் கூட பண்ணலை, எனக்கு என்னமோ பயமாகவே இருக்குது அப்படிங்கும்போது உன்னால் கண்டிப்பாக முடியும், நீ கவலைப்படாத அப்படிங்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து தனா வந்து இங்கே போட்டியில் வந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. அப்போ அது டிவியில் வந்து இவங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்கவும் ரகுராமும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய பொண்ணு வந்து இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு கண்டிப்பாக அவ ஜெயிச்சிடணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க கடவுளை வந்து மனசுல நினைக்கவும் அடுத்து ஜானகி தான் காட்டுறாங்க. ஜானகி வந்து சாமி கும்பிட்டுட்டு வராங்க. எப்படியாவது தன்னை அந்த போட்டியில ஜெயிச்சே தீருவா அப்படி எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனால் நீ துணையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கடவுளேன்ட்டு சாமியை கும்பிட்டுட்டு இங்கே வராங்க. இங்கே பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தியை ஒரு சேரில் வச்சு அவங்க கயிறுலாம் வச்சு கட்டி வச்சிருக்கவும், நீங்களாம் யார், எதுக்காக என்னை கயிறு வச்சு கட்டி வச்சிருக்கிறீங்க, என்னை வந்து நீங்கள் வந்து கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா ஸ்டேஷனுக்கு தானே கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கவும் நாங்கள் யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சிவாவும் மணியும் தன்னுடைய வேஷத்தை கலைக்கிறாங்க. அவங்கள பார்த்ததும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து கண்டிப்பாக வந்து தனா அந்த போட்டியில் ஜெயிச்சிருவாங்க. அப்போ மாயா வந்து கார்த்தியை பார்க்கறதுக்காக வராங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் திரும்ப திரும்ப நீ தனாவுக்கு இந்த மாதிரிக்கு பிரச்சனை கொடுப்ப, இன்னும் உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு மாயா சொல்கிறாங்க. அடுத்ததான் வந்து மாயா வந்து கார்த்தியை வந்து என்ன பண்ண போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க ரகுராம் வந்து சீக்கிரத்திலேயே வந்து கதிரையும் தனாவையும் ஏற்றுப்பாங்களா, அடுத்து அந்த கதை என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்க.